அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவிலில் திருவிழாவை முன்னிட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் மின்தேர் பவனியில் பவனி வந்தார். திண்டுக்கல் அருள்மிகு செல்லாண்டியம்மன் கோவில் திருவில் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவிழா தொடங்கியது. திருவிழாவானது வருகின்ற பத்தாம் தேதி திங்கட்கிழமை வரை ஏழு நாட்கள் நடைபெறும். தினசரி மின்தேர் பவனி நடைபெறுகிறது. முதல் நாளான நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை வளையல்காரர் சுப்பிரமணிய அச்சம்மாள், செல்வகணேஷ், சரவணன், சதீஷ்குமார், கோபிநாத், தினேஷ் பாபு, நாகராஜன், ஆர் எஸ் செல்வி ஆகியோருடைய மண்டகப்படியாக மின்தேர் பவனி நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அம்மன் மின்தேரிலே செல்லாண்டி அம்மன் கோவில் தெருவில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் மின்தேர் பவனி நடைபெற்றது. முன்னதாக தேரின் முன்பாக கரகாட்டம், பான வேடிக்கை போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மின்தேர் பவனியை தொடர்ந்து செல்வ விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம், கரகம் ஜோடிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து செல்லாண்டியம்மன் கோவில் தெரு, நாராயணபிள்ளை தோட்டம் மற்றும் தாடிக்கொம்பு சாலை வழியாக மின்தேர் பவனியானது மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது.
ஆத்தாள எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம் பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்கையர் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் அங்கை சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே, தேவி கருமாரியம்மனை தொழுவார்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்ன காணாட்டா, கண்ணாத்தா உன்ன காணாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா, அம்மா சொல்லடி நீயாத்தா, தாயே சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா.
ஆசை தீர உன் அழகை பார்க்க மாரியாத்தா, வந்த பாசத்தோடு வந்தேனடி தாய மாரியாத்தா. ஆசை தீர உன் அழகை பார்க்க மாரியாத்தா, வந்த பாசத்தோடு வந்தேனடி தாய மாரியாத்தா. பொன்னும் பொருளும் தந்தருள்வாய் கருமாரியாத்தா, பொன்னும் பொருளும் தந்தருள்வாய் கருமாரியாத்தா. என்னை புகழோடு வைத்திடுவாய் ஆதிசக்தி மாதா, என்னை புகழோடு வைத்திடுவாய் ஆதிசக்தி மாதா. அம்மா அம்மா.